Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களுக்கு உள்ள கட்டை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு ஒரு சிலர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரி வந்து அருள்வாக்கு குறி சொல்லிட்டு இருந்தோம், முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம் அதிகமாக வந்துட்டு இருந்தது, ரெண்டாவது வாக்கு பலிதம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது சாமி. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் ஜன அவசியம் ஆக மாட்டேங்குது, ரெண்டாவது சொல்கிற வாக்கு அதுக்கு உண்டான அந்த வாக்கு பலிதம் வந்து கம்மியாயிருச்சு சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது இந்த கட்டு எப்படி விழுகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு வந்து பலவிதமான காரணங்கள் சொல்லலாம். சரிங்களா? அதில் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வேண்டாத நபர்கள் வந்து ஏதாவது ஒன்று செய்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த தெய்வத்தையோ தேவதையோ வந்து கட்டி அதை வந்து செயலுக்கு செய்யறாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டுறாங்க. சரிங்களா? அதாவது வந்து ஒரு தெய்வமோ தேவதையோ நம்மகிட்ட இருக்குன்னா அதை வச்சு நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள் செய்கிறப்போ அப்போ அந்த தெய்வம் வந்து உங்கள் மேலே உக்கிரமாக மாறி அந்த இடத்துல வந்து செயலற்று நின்றுது. இது ஒரு காரணமாக வைக்கலாம். அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சரியான பூஜை முறைகள் வந்து கரெக்டாக கொடுக்கணும். பூஜை முறைகள் வந்து சரியான முறையில் வந்து கொடுக்காம ஒரு சிலர் வந்து விட்டுறீங்க. அப்போ அது என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படியே அந்த தெய்வம் வந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த மருள் வந்து ஆஃப் ஆயிடுது. இப்படி வந்து பல காரணங்கள் நம்ம சொல்லிட்டு போகலாம். இப்படி வந்து எந்த மாதிரியான காரணமாக இருந்தாலும் சரி, நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அது எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் அது நீங்கிரும். மீண்டும் அந்த பழைய வடிக்கு பழைய நிலைக்கு வர்றதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூன்றாம் பிறை நாளைக்கு இது நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். மூன்றாம் பிறை நாளன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி வில்வக்காய் இருக்கு இல்லைங்களா, வில்வ மரத்தினுடைய வடக்கு திசையிலிருந்து வில்வக்காய் வந்து முறையாக சாபமெல்லாம் போக்கி அந்த மரத்தை நல்லா தொட்டு வணங்கி இந்த மாதிரி வந்து நான் வந்து ஒரு காய் ஒன்று எடுத்துக்கிற ஒரு நல்ல காரியத்துக்காக அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கணும். அந்த மரத்துக்கிட்ட வேண்டிட்டு ஒரு காய் மட்டும் எடுத்து அதற்கு மேலே சின்னதாக துளையிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த இது மாதிரிலாம் நார் மாதிரிலாம் நிறையா இருக்கும், அது எல்லாத்தையும் எடுத்துடணும். அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை வந்து முறையாக நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா விபூதி போட்டு நல்லா வந்து இது பண்ணிக்கிறீங்க. இது பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதற்குள்ளே வந்து படிகாரம், துருசு, எட்டி விதை, அழிஞ்சு விதை, இது கூடயே கல்லுப்பு. சரிங்களா? இது எல்லாத்தையும் முறையாக நல்லா இடித்து நீங்கள் வந்து பவுடர் மாதிரி சூரணம் செஞ்சுக்கிறீங்க. இதை வந்து அதற்குள்ளே அந்த வில்வ காய்க்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே வந்துட்டு நல்லா அந்த இது மாதிரி வச்சு நல்லா மூடிடுறீங்க. சரிங்களா? மூடி அதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல, வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முதல்ல தலைவாழை இலை விரிச்சு அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவால் நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த வில்வக்காயை வச்சிடணும். வச்சுட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டுடலாம். படையிலெல்லாம் போட்டுட்டு இழுப்பண்ண தெய்வம் ஏற்றிக்கிறீங்க. சரிங்களா? இழுப்பண்ண தெய்வம் ஏற்றிட்டு அதுக்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ரூபா உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் பூஜை செஞ்சு பௌர்ணமி அன்னைக்கு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் யாருக்கு வந்து கட்டுண்டு நிற்கிதோ அவங்கள வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வெளியே, சரிங்களா, வீட்டுக்கு வெளியே மேக்ஸிமம் வந்து எதனாவது இப்போ ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி இருக்கிற இடமா இருந்ததுன்னா அங்கே வந்து கூட்டிகிட்டு போய் வீட்டில் நீங்கள் வரைஞ்ச அதே எந்திரத்தை வந்து அங்கே வந்து பச்சரிசி மாவுனால் நல்லா பெரிய அளவில் வரைஞ்சிக்கிட்டு முறையாக வந்து இதனால் பாதிக்கப்பட்ட அந்த கட்டுண்டு இருக்கு இல்லைங்களா, அவரை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உட்கார வச்சு அவரை சுற்றி இடமிருந்து வலமாக, சரிங்களா, இடமிருந்து வலமாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த வில்வ காய்க்கு மேலே நீங்கள் சின்னதாக வந்துட்டு ஒரு சூடை மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா. சூடை மாதிரி வச்சு அவரை சுற்றி வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 21 சுற்று அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதோட கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா, 21, 48 அப்படின்னா 108 சுற்று கூட சுற்றுறவங்களாம் இருக்காங்க, சரிங்களா. அந்த மாதிரி வந்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்குள்ள ஒரு டைம் மந்திரத்தை சொல்லிடணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் சுற்றி அதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு அந்த இதில் வந்து விட்டுறணும். அதாவது அந்த பூஜை பண்ணிங்களா அந்த அங்கே வந்து அந்த குளம், ஏரி அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த இதில் வந்து நீங்கள் விட்டுட்டு அவரை வந்து குளிக்க சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் வந்து என்ன தெய்வம் இது பண்ணியிருக்கீங்களோ அந்த தெய்வத்துக்கு நீங்கள் உண்டான பூசையெல்லாம் கொடுத்தீங்கன்னா அது மீண்டும் உங்களுடைய உடலில் அந்த மருள் இறங்குறது நல்லாவே வந்து அனுபவபூர்வமாகவே உணர முடியும். இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.